திருஞான சம்பந்த சுவாமிகளுடைய முதலாம் திருமுறை. சனி கிரகத்தினால் வரும் துன்பத்தை போக்கி நலம் தரும் பதிகம். பாடல் எட்டு. சிட்டமார்ந்த மும்மதிலும் சிலை வரை தீயம்பினால் சுட்டு மாட்டி சுண்ண வெந்நீர் ஆடுவதன்றியும் போய் பட்டமார்ந்த சென்னி மேலோர் பால்மதியம் சூடி நட்டமாடும் நம் பெருமான் மேயது நல்லாரே. பாடலின் பொருள்: பெருமை மிக்க முப்புறங்களையும் வரை சிலையில் பொருந்திய தீயாகிய அம்பினால் சுட்டழித்து திருவெண்ணீற்று பொடியில் திளைத்து ஆடி பட்டம் என்னும் அணிகலன் கட்டிய சென்னியின் மேல் பால் போலும் நிறமுடையதொரு பிறை மதியை சூடி நடனமாடும் நம் பெருமான் சிவபெருமான் மேவிய தலம் திருநள்ளாறே ஆகும். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.